அன்பார்ந்த மாணவர்களே, இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். தரம் 2 கணிதம். கணித பாடத்தில் இன்று நாங்கள் பொருட்களையும் படங்களையும் எண்ணுவதன் மூலம் 18, 19 ஆகிய எண்களை அறிந்து கொள்வோம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் எண்ணுங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. 18 பொம்மைகளை நாங்கள் எண்ணினோம். மீண்டும் ஒரு முறை எண்ணுவோமா? வாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. மாணவர்களே, 18 உருக்களை எண்ணினோம். அவற்றை நாங்கள் படத்தின் மூலம் எண்ணுவோம். இங்கே பல வர்ண பலூன்களை வியாபாரி ஒருவர் எடுத்து வந்துள்ளார். அவற்றை நாங்கள் எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. மாணவர்களே, நாங்கள் 18 பலூன்களை எண்ணினோம். வாருங்கள், மீண்டும் ஒரு படத்தை பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. இங்கு அழகிய 18 பொம்மைகளை நாங்கள் எண்ணினோம். 19 என்ற எண்ணுக்குரிய உருக்களை எண்ண போகின்றோம். வாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19. அழகிய 19 சக்கரங்களை நாங்கள் இங்கு எண்ணினோம். அவற்றை மீண்டும் ஒரு முறை எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19. மாணவர்களே, இங்கு 19 உருக்களை நாங்கள் எண்ணினோம். சரி, இனி நாங்கள் இவற்றை படங்களின் மூலம் எண்ணுவோம். வாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19. இங்கு அழகிய 19 வாத்துக்கள் நீந்துகின்றன. அடுத்ததாக இன்னும் ஒரு படத்தை நாங்கள் பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19. இங்கு தட்டுகளிலே 19 தோடம்பழங்களை எண்ணினோம். சரி மாணவர்களே, வாருங்கள் நாங்கள் பயிற்சி ஒன்றை பார்ப்போம்.
தரப்பட்டுள்ள உருக்களை எண்ணுங்கள். இங்கு எத்தனை மான்கள் காணப்படுகின்றன? வாருங்கள் எண்ணி பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19. இங்கு 19 மான்கள் காணப்படுகின்றன. நல்லது மாணவர்களே, இன்று நாங்கள் 18, 19 ஆகிய உருக்களை எண்ண பழகிக் கொண்டோம். பொருட்களையும் படங்களையும் எண்ணுவதன் மூலம் 18, 19 ஆகிய எண்களை அறிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.